அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகள் பெற ஆன் எனேபிள் பண்ணிங்க. பட்டன் ஃபோன் வச்சுக்கிற விவசாயிகிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் முக்கியம், கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண பாருங்கள், ரைட்டுங்களா? இப்போ வந்து நேற்று இரவுலேருந்தே மழை சொன்னோம், நம்ம சொன்ன மாதிரி தான் தொடங்கிடுச்சு. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஏன்னாப்பா கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேலை விஷயமா இருந்துட்டேன். அதனால் வந்து இன்றைக்கி பேஞ்ச மழை வந்து ஒரு பெரிய மழைலாம் கிடையாது. இப்போ வந்து டெல்டா கரையோரங்களில் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இது வரைக்கும் பேஞ்சிருக்குன்னு ரெக்கார்டு வரலை, ரைட்டுங்களா? இப்போ வந்து மழை மேகங்கள் வந்து இப்போ வந்து வரிசை கட்டி நிற்கிறத பார்க்குறோம். ஏன்னா வடக்கேந்து குளிர்காற்று அதிகமாக வருது. அதனால் வந்து அதனுடைய ரேஷியோ, அதனுடைய சதவிகிதம், குளிர்காற்று வெப்ப நீராவி சதவிகிதம் சரியாக இல்லை. ஆனால் இரவுலேருந்து இது சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் ஒரு நல்ல ஸ்பெல் ஒன்று இருந்துச்சு. ஒரு 5, 5:30 மணிக்கெல்லாம் ஒரு நல்ல மழை பெஞ்சுது. ஒரு 2 சென்டிமீட்டர் இருக்கும். இப்போ வந்து வயல்லாம் வந்து ஒரு ஒரு காய்ச்சலான இடத்துல தான் இருந்துச்சு. இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. இனிமே இதாக வந்து தான் வங்க கடலோர டெல்டா கரையோரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் இந்த மழை. ஏன்னா கேட்டிங்கன்னா டக்குன்னு பேஞ்சிட்டு நிற்க போகிறதில்ல. இன்றைக்கி ஆரம்பித்த மழை நாளைக்கு 17. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி கடமுழுக்கு, ரைட்டுங்களா? இன்றைக்கி கடமுழுக்கு ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு வந்து இருந்துச்சுன்னா லீவ் விட்டுருப்பாங்க. இன்றைக்கி வந்து லோக்கல் ஹாலிடே விட்டுருக்கணும். அந்த லீவு நாளைக்கு கிடைக்கும் முடம் முழுக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்கறனால பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விட வாய்ப்பு இருக்குது. செமஸ்டர் எக்ஸாம்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பள்ளிகளுக்கு மட்டும் விட்டுட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடாமல் இருக்கிறாங்கன்னு தெரியலை. இப்போ வந்து 4 சுழற்சி பார்த்துருப்பீங்க. 1, 2, 3, 4. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக தெரியாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று போய் அடுத்தது ஒன்று. இப்போ வந்து இப்போ 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி இரவு வரைக்கும் ஒன்று வந்து மழையே டெல்டா கரைங்களுக்கு. நாளைக்கு வந்து சென்னை வரைக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மத்திய மாவட்டங்கள், அப்படியே வந்து தெற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் வரைக்கும் கொடுத்துரும். அதுக்கப்புறம் 19ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி நைட்டு வரைக்கும் ஒரு கேப் இருக்கணும். ஏன்னா அடுத்த நிகழ்வு அது ஃபார்ம் ஆகிறப்ப இந்த காற்று அங்கே போகும். அதனால் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைச்ச. 19 மதியத்துலேருந்து 20 மதியம் வரைக்கும் தான். அது வந்து ஒரு நாள், அதுவும் பெருசாக கேப்பாக தெரியாது. சில இடங்கள்லாம் மழை பெய்யலாம், ரைட்டுங்களா? அதாவது தொடர்ந்து மழை தான் Dec 8ஆம் தேதி வரைக்கும். இல்லை ஒரு கேப் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து இது ஒரு சென்னியார் புயலாக ஒரு 26, 27 தேதியில் மயிலாடுதுறை மரக்காணம் இடையே இது கரையை கடக்க தான் போகுது, ரைட்டுங்களா?
டெல்டா மாவட்டங்களில் காற்று பாதிப்பு இருக்குமா அப்படின்னா, அதாவது இப்போ இன்றைக்கி 16 நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நாளைக்கு 17, 18 மழையே கிட்ட கிட்ட வயவெளிக்கெல்லாம் ஒரு போதுமான மழையை கொடுத்து தீர்த்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் வடிகாலை திறந்தாங்க, இப்போயே திறந்து வச்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா ரொம்ப பேர் சந்தேகத்தில் இருக்கீங்க, மழை பெய்யுமா பெய்யுமா பெய்யுமான்னு. இன்றைக்கி இப்போ சாயங்காலம் பெஞ்ச மழையில் கொஞ்சம் நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும். அதனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இதில் என்ன பெரிய பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ ஆக்டிவ் ஃபேஸில் இல்லை. எம்ஜிஓ போய் வசமாக மாட்டிக்கிச்சு, சதன் ஃபேஸில் போய் இதில் மாட்டிக்கிச்சு, பசிபிக்கில் கீழே, அதாவது 8வது ஃபேஸில் இருக்குது. அப்படி இருந்தும் இது வந்து இதாகுதுன்னா இது ஒரு பெரிய ஒரு சரித்திரமாக பேசப்படும் தான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ இல்லாமல் ஒரு புயல் உருவாகிறது வந்து அவ்வளோ ஈஸி ஜோக்கு இல்லை. ஆனால் இஆர் வேவ்ஸ், அதாவது வந்து எம்ஜிஓ வந்து மேற்கிலிருந்து கிழக்காக போகுது. பின்னாடி காட்டுறேன் நான் உங்களுக்கு. மேற்கிலிருந்து கிழக்காக போகிறது, ரைட்டுங்களா? கெல்வின் வேவ்ஸ் இப்போ இருக்குது ஆக்சுவலாக, அதுவும் மேற்கிலிருந்து கிழக்காக போகிறது. கெல்வின் வேவ்ஸை வச்சு தான் இருக்குது. ஆனால் இஆர் வேவ்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கிழக்கிலேருந்து மேற்காக போகிறது. அதுதான் இப்போ ஆக்டிவில் இருந்துக்கிட்டு இஆர் வேவ்ஸை ஒன்றை நம்பி தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சக்தி இல்லையில் சிவம் இல்லைன்ட்டு. கிங் மேக்கர் தான் எம்ஜிஓ. ஆனால் கிங் மேக்கர் இல்லாமலே ஒரு கிங்கு உருவாக போகிறாரு அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு சரித்திரம் தானே. அதனால் சென்னியார் புயலாக உருவாயிடுச்சுன்னா, ஏன்னா எம்ஜிஓ வந்து இப்போ வரலை, இப்போ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 22 தேதி ஆகிடும், இன்னும் 6 நாள் இருக்குது அதுக்குள்ளேயே. அதனால தான் நான் சொல்கிறேன் இது வடக்க போகாது. அதனால தான் இது வந்து எம்ஜிஓ இருந்துச்சுன்னா பூஸ்ட் பண்ணி இது கேரளா இதுக்கு ஆந்திராவுக்கு தள்ளி விட்டுருக்கும். அதனால் எம்ஜிஓ ஆக்டிவில் இல்லை. இஆர் வேவ்ஸ் என்ன பண்ணும், கிழக்க தான், அதாவது வந்து கிழக்கிருந்து மேற்க தான் தள்ளும். சும்மா கலோக்கியெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் நடைமுறை. இது வந்து இந்த டேர்ம்ஸ்லாம் நம்மளை எனக்கு சொல்ல தெரியல. அதாவது வந்து மேற்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்க தள்ளணும்னா நம்ம என்ன பண்ணோம், வங்கக்கடல் பகுதியிலேருந்து இது என்ன பண்ணும், அரபிக்கடலுக்கு தள்ளி விட்டுரும். நிகழ்வுகளை பயணிக்க வைக்கும். அது என்னது, இஆர் வேவ்ஸ். எம்ஆர்ஜி வேவ்ஸு பெருசாக இல்லை. ஆனால் ஈக்குவல் ராஸ்பி வேவ்ஸுங்கிற அந்த வேவ்ஸை நம்பி தான் இப்போ இந்த நிகழ்வே இருக்குது. இப்போ தொடர்ந்து இந்த 16ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 8க்குள்ளே எம்ஜிஓ வந்துடும், அது வேறு. அதனால் டிசம்பர் மாதத்தில் வர்ற நிகழ்வு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அது வந்து ஆந்திராவுக்கு இல்லை சென்னை ஆந்திரா கிட்ட கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரொம்ப கீழ் அச்சரேகையில் அது ஆரம்பிச்சிச்சுன்னா அது வந்து டெல்டா மாவட்டங்களில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து 2 சான்ஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப நாள்லாம் சொல்ல முடியல. ஏன்னா 2 நாள் வானிலையே அடிக்கடி இது வரைக்கும் மேப்பு ஒரு ஒத்த கருத்துக்கே வரல. அது இசிஎம் எஃபர்ட்டாக இருக்கட்டும், இது ஆக்சஸ்ஸு எதுவுமே இல்லை. இப்போ வந்து ECMF நம்ம பார்க்குறோம். ECMF வந்து மழையை எதுவுமே மறுக்கலைங்க. 16, 17, 18, 18 பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் மழை, 18 20 வரைக்கும் அப்படியே இருக்குது. 19 அப்படியே லேசாக குறையுது. 19 குறைஞ்சி 19லேருந்து 20, 20 நைட்டு பழையபடி ஆரம்பிச்சிருது. இதுதான் வந்து இப்போ இருக்க போகிற நடைமுறை. எல்லாமே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான். அதாவது மேப்பு தான், விண்டி மேப்பு தான் அது. அது வந்து ப்ரீமியங்கிறதுனால கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். அது நான் ஐசோ லைன் வர இது ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன் நான். ரைட்டு, பரவாயில்ல. நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழைங்கிறது டெய்லி இருக்குது, ரைட்டுங்களா? கொஞ்சம் கனமழையாக இருக்கும். என்னையிலேருந்து? நாளையிலேருந்து, நாளைக்கு காலையிலேருந்து, நாளைக்கு வெயில் வரங்காட்டியும் வெயில் வராது. அதாவது வந்து காலை விடியறதுக்கு அப்புறம் ஒரு நல்ல மழையாக இருக்கும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கொஞ்சம் கனமழையாகவே இருக்கும். அதனால் மாவட்ட ஆட்சியாளர்கள் இந்த ஆரஞ்சு அலர்ட்டை பார்த்துட்டு விடுமுறை விடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லாதனால தான் நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்புன்னு சொன்னேன். ஏன்னா இதை முன்னாடியே அவங்க சொல்லிடலாம். ஏன் டிலே பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல சொல்லிட்டா அடுத்த வேலையை பார்ப்பாங்கல்ல. காலைல வரைக்கும் பசங்க வந்து காலைல நம்ம ஏந்திரிக்கிறோமோ இல்லையோ, நமக்கு முன்னாடி பசங்க ஏந்திரிச்சு டிவியை போட்டு வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கா, இல்லை இடி இடிச்சிட்டு இருக்கு, அது வேறு என்ன பண்ணணும்னு தெரியலன்ட்டு பயந்துட்டு உட்காந்துருக்கோம் நம்ம, ரைட்டுங்களா? நான் இது எதுக்காக நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, மழைங்கிறது தொடர்ந்து இருக்குது. GFSஆக இருக்கட்டும், GFSங்கிறது அமெரிக்கன் மேப், ரைட்டுங்களா? ECMF European map, access வந்து ஆஸ்திரேலியா மேப்பு, ஐகானுங்கிறது ஜெர்மன் மேப்பு. எல்லாமே ஒத்த கருத்துக்கு வந்துருச்சு. எதில் 21ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் வர்ற நிகழ்வுக்கு அது ஒத்த கருத்துக்கு வரலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எங்கே சொல்கிறேன், மயிலாடுதுறை மரக்காணம் இது. ஆனால் GFS இல்லை, இங்கே வருது, திருப்பி மேலே போகுது. அதாவது ஒரு மாதிரி ஒரு ஆசிலேஷனில் இருக்குது, ஒரு ஒத்த கருத்துக்கு வர முடியல. ஏன்னா வானிலை தரவுகள் அந்த மாதிரி அதுக்கு வருது. அதனால் வந்து மயிலாடுதுறைக்கு மரக்காணத்துக்கு இடையே தான் சென்னியார் புயல் கரையை கடக்கும் அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி சொல்ல, நேற்று சொல்ல, கிட்டத்தட்ட 10 நாளைக்கு முன்னாடிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஏன்னா டெய்லி சொல்கிறதுனால எனக்கு அது 10 நாள் இருக்கும், நிச்சயமாக 10 நாள் இருக்கும். நம்ம இதை அனலைஸ் பண்ணி நீண்டகால வானிலை அறிக்கை சொல்லி அது கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி ஆகுது. இத்தனாம் தேதி இத்தனாம் தேதி இந்த நிகழ்வுகள் வரப்போகுது. அது வந்து அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியும். அதனுடைய இன்டென்ஷன்லாம் வந்து 2ஆம் தேதி புயல்னு நான் சொல்லியிருப்பேன். கார்த்திகை 2 எல்லாருமே கேட்டாங்க, கார்த்திகை 2 இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்திருக்கு. ஒரு வாரம் 2-4 நாள் முன்ன பின்ன ஆகலாம். இது வந்து மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் இடையே தான் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ஆகும். அது சென்னியார் புயலாக கரையை கடக்கும். அடுத்தது Dec 8ஆம் தேதிக்குள்ளே அடுத்தது டிசம்பர், அதாவது இந்த லாஸ்ட்டு, அதாவது நவம்பர் லாஸ்ட் வீக்லேருந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கு டிட்வா அப்படின்னு சொல்லிட்டு ஏமன் வச்ச புயல் பேர் வச்சது அது ஏமன்.
அந்த புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வர்றது சென்னியார் வந்து யுஏ வச்சது. அதனால் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டதுங்க. வடிகாலில் வடி வைக்க தான் வேண்டும் இனிமேல். அதாவது வடகடலோரங்க டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் வெள்ள அபாயம் இருக்கிறதுங்கிறது மறுக்க முடியாது. பாக்கி மத்திய மாவட்டங்கள் அதுலேயும் போதுமான அளவுக்கு மழை, கடுமையான மழை. இன்றைக்கி ஒரு நாள் மழையே ஐயோ மழை ஐயோ மழை அப்படிங்கிறதெல்லாம் நான் கேட்குறேன். இன்னும் 10 நாள் மழை இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப சொல்கிறேன். எல்லா என்சாம்பிளும் இது வந்து ஈஸ்டர்லி வேவ்ஸில் எடுத்தது எல்லாமே எது எங்கே போனாலும் டெல்டாவில் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப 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 நான் சொல்கிறேன். வட மாவட்டங்களில் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கலாம், அதாவது சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில். ஆனால் அடுத்த ஸ்பெல்லு கார்த்திகை இது டிசம்பர் மாதம் வர்றது வந்து எம்ஜிஓ வர்றதுனால ஆக்டிவ் ஆகி சென்னை கிட்ட வர்றதுக்கும், திரும்பவும் சொல்கிறேன், சென்னை கிட்ட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சென்னை கிட்ட போனாலும் டெல்டாவுக்கு மழையை கொடுத்துட்டு தான் போகும். அதாவது டெல்டா கரையோரங்களாக தான் நகரும். இப்போ அந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே கரையை கடக்கிறது என்ன ஆகும்? அது வந்து மரக்காணத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையே தான் கரையை கடக்கணும்னு நம்புகிறேன் நான். பார்ப்போம். இப்போ 8வது பேஸில் இருக்கிறத பார்க்கலாம். 23, 24 தான் அது வந்து இந்தியன் ஓஷனுக்கே வருது எம்ஜேஓ. அதனால் இது இப்போ வந்து இஆர் வேவ்ஸை நம்பி அது இல்லாமல் சக்தி இல்லாமல் சிவநிலை இல்லாமல் இப்போ வந்து சக்தியே இல்லாமல் எம்ஜேஓ இல்லாமல் இது ஒரு சக்தியாக மாறி சென்னியார் புயலாக மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் செய்தி. இது ஒரு வரலாற்று நிகழ்வாக கூட இருக்கலாம். எம்ஜேஓ இல்லாமல் ஒரு இது. இப்போ எம்ஜேஓ எப்படி வேலை செய்யுதுங்கிறத நம்ம காட்டுறோம் பாருங்களேன். எம்ஜேஓ வந்து மேற்கேருந்து கிழக்க போகுதுங்களா? பார்த்தீங்கன்னா அதில் டேட்டு ஓடிட்டு இருக்கு பாருங்கள். 13 டிசம்பர், 15, 16, 17, 18 அப்படியே ஆக்டிவ் ஆகி 22க்கெலாம் வந்து நல்லாவே வந்துடுது. அதுக்கப்புறம் டிசம்பர் 13 வரைக்கும் அது வந்து பசிபிக் பிராந்தியத்தில் இருந்துட்டு நிகழ்வுகளை அனுப்பும். அடுத்தது கெல்வின் வேவ்ஸ் பார்க்குறோம். கெல்வின் வேவ்ஸ் இப்போ லேசாக ஆக்டிவாக இருக்குது 3, 4 டிசம்பர் வரைக்கும். ரைட்டுங்களா? கெல்வின் வேவ்ஸும் அதுவும் வந்து மேற்கிலிருந்து கிழக்காக போகிறது. இதை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுங்கிறதுக்காக தான் ஷோ பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்களா, கெல்வின் வேவ்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ் திருப்பி போடுவோம். இந்த ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ் பாருங்கள். ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ் வந்து கிழக்கேருந்து மேற்க, கிழக்கிலேருந்து மேற்க வர்றதை நல்லா பார்க்கலாம் நீங்கள். இப்போ வந்து இதுதான் இந்த நிகழ்வை வந்து பூஸ்ட் பண்ணி இப்போ பாருங்களேன், சூப்பராக வருது பாருங்கள். வந்து நமக்கு அனுப்ப போகுது. ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸ் நம்பி தான் இந்த நிகழ்வே இருக்குது. இந்த மழை பெய்யறது அதனுடைய காரணத்தினால தான். அப்படி இந்த விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.